ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி போயஸ் கார்டன் வேதா நிலையம். வாசலை அடைத்து பந்தல் போட்டு யாகம் வளர்த்து பசுமாடு சகிதம் உள்ளே வந்து பால் காய்ச்சி படு ஆச்சாரமாக நடந்தது கிரகப்பிரவேசம். நலம் விரும்பிகளில் நிறைய பேர் புதுமனை புகுவிழாவுக்கு வரவில்லை, முக்கியமாக எம்ஜிஆர். பிற்பகலுக்கு பின்னர் வீடே வெறிச்சேரி இருந்தது. தனிமையில் இருந்த ஜெயலலிதாவுக்கு அப்போது அம்மா ஞாபகம் வந்தது. சத்யா பக்கத்திலேயே இருந்து பார்த்து பார்த்து கட்டிய வீடு கட்டி முடிப்பதற்குள் அம்மாவின் வாழ்க்கை முடிந்திருந்தது. ஒரே பெண்ணை கல்யாண கோலத்தில் பார்க்க வேண்டும் என்று எல்லா அம்மாக்களையும் போலதான் சந்தியாவும் ஆசைப்பட்டார். அது கடைசி வரை நிறைவேறவே இல்லை. கிரகப்பிரவேசத்துக்கு வாழ்த்த வந்தவர்களுக்கெல்லாம் பெரிய உறுத்தலாக இருந்தது அதுதான். ஜெயலலிதாவிடம் இருந்த அந்த பழைய சுறுசுறுப்பு, தெம்பு, உற்சாகம் எல்லாமே இப்போது இல்லை. ஜிவ்வென்று ஏறுமுகத்தில் இருந்த ஜெயலலிதாவின் சினிமா வாழ்க்கையும் அப்போது சரிய ஆரம்பித்திருந்தது. ஜெயலலிதாவுக்கு யாரிடமும் வாய்ப்பு கேட்டு பழக்கமில்லை. வாய்ப்பு கிடைக்காமல் போனால் என்ன செய்வது என்றெல்லாம் ஜெயலலிதா யோசித்ததே கிடையாது. இனிமேல் என்ன செய்ய போகிறீர்கள் என்கிற கேள்விக்கு ஜெயலலிதா சொன்ன பதில், வெள்ளம் வருவதற்கு முன்பே ஆற்றை எப்படி கடப்பது என்றெல்லாம் நான் யோசிப்பதே கிடையாது. உண்மைதான். நடிக்க வராவிட்டால் என்று நடிகைகளிடம் கேட்டால் டாக்டர், இன்ஜினியர் ஆகியிருப்பேன் என்று அடுக்குவார்கள். படிக்கும்போது ஜெயலலிதாவுக்கு ஏகப்பட்ட கனவு இருந்தது. ஆனால் நடிக்க வந்த பின்னர் ஜெயலலிதாவிடம் யாராவது கேட்டால் முடிந்து போன விஷயத்தை பற்றி எல்லாம் கேட்டு என்ன ஆகப் போகிறது என்று பதில் கேள்வி வரும். ஜெயலலிதாவுக்கு எப்போதும் எதுவும் டேக் it easy policy தான். ஆயிரத்தில் ஒருவன் காலத்திலிருந்தே ஜெயலலிதாவுக்கு சினிமாவில் போட்டி என்று சொல்லிக்கொள்ள யாருமே இல்லை. ஆனால் ஆறு வருஷத்துக்கு பின்னர் சவுகார் ஜானகியை ஜெயலலிதாவுக்கு போட்டியாளராக ஆக்கிவிட்டார்கள். ஜெயலலிதா வெறும் கிளாமர் நடிகைதான் என்று சீனியர் நடிகையான சவுகார் ஜானகி சொல்லிவிட ஜெயலலிதாவுக்கு பயங்கர கோபம். இரண்டு பேருமே பரஸ்பரம் தாக்கி பேட்டி கொடுத்தார்கள். பத்திரிகைகள் கர்ம சிரத்தையாக அவற்றையெல்லாம் வெளியிட்டு புண்ணியம் தேடிக்கொண்டன. நீதி படத்தில் யார் பெயரை டைட்டிலில் முதலில் போடுவது என்பதில் ஆரம்பித்த பிரச்சனை அது. இந்த நேரத்தில் தான் சரோஜா தேவி, கே ஆர் விஜயா, ஜெயலலிதா, மஞ்சுளாவை வைத்து சக்தி லீலை என்கிற படம் எடுத்தார் டைரக்டர் ராமண்ணா. யார் பெயரை முதலில் போடுவது என்பதில் பெரிய தலைவலி. ஒரு தாமரை பூவை காட்டி அதில் ஒவ்வொரு இதழிலும் ஒரு நடிகையின் பெயரை எழுதி ஒரே ஷாட்டில் காட்டி சமாளித்து விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒய்ஜிபிக்கு பாராட்டு விழா. எம்ஜிஆர் தான் தலைமை. சந்திரபாபு உட்பட ஒய்ஜிபியின் சிஷ்யர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். விழாவுக்கு வந்தவர்கள் எல்லாம் ஜெயலலிதாவின் பேச்சை கேட்டு விக்கித்து போனார்கள்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா மோதல் முற்றிவிட்டதாக செய்தி அடிபட்டு கொண்டிருந்த நேரத்தில்தான் பாரத் பட்டம் பெற்ற எம்ஜிஆருக்கு பாராட்டு விழா நடந்தது. எல்லோரும் எம்ஜிஆரை போற்றி புகழ்ந்தார்கள். அப்போது மேடை ஏறிய ஜெயலலிதா, எம்ஜிஆருக்கு பாரத் பட்டம் கிடைக்காவிட்டால் தான் ஆச்சரியப்பட வேண்டும் என்றார். ஜெயலலிதாவின் பேச்சுதான் எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. சித்ரா பௌர்ணமி படத்துக்காக காஷ்மீர் வந்த ஜெயலலிதாவும் இதய வீணை படத்துக்காக அங்கே வந்த எம்ஜிஆரும் இராணுவ முகாம்களில் வீரர்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் தமிழ்நாட்டு அரசியலில் திடீர் திருப்பங்கள். ஆளுங்கட்சியான திமுகவில் ஏகப்பட்ட செல்வாக்கோடு இருந்த எம்ஜிஆர் ஓரங்கட்டப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் எம்ஜிஆர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பமானது. காமராஜரில் ஆரம்பித்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் வரை யாரும் எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. இரண்டே வாரத்தில் ஆறுநூறு கட்சி கிளைகள், பத்து லட்சம் பேர் உறுப்பினர்கள். ஆளுங்கட்சிக்கு எதிரான ஊழல் பட்டியலை கையில் ஏந்தி அண்ணா சாலையில் எம்ஜிஆர் ஊர்வலம் போனபோது வந்த கூட்டத்தை பார்த்து ராஜாஜி ஆச்சரியப்பட்டு போனார். டெல்லி மேலிடத்தின் உறுதியான ஆதரவு எம்ஜிஆருக்கு இருபது ஆண்டுகளாக திமுக காங்கிரஸ் என்றிருந்த தமிழ்நாட்டு அரசியல் ஒரே மாதத்தில் திமுக அதிமுக என்றாகி போனது. அதுவரை புரட்சி நடிகராக இருந்த எம்ஜிஆர் இப்போது புரட்சி தலைவர். ஜெயலலிதாவும் மீண்டும் சினிமாவில் பிஸியானார். சிவாஜியுடன் ஜெயலலிதா நடித்த அவன்தான் மனிதன் சூப்பர் ஹிட் ஆனது. சூரியகாந்தி படத்தின் வெற்றி விழாவுக்கு பெரியார் வந்திருந்தார். மேக்கப் இல்லாமல் ஜெயலலிதா நடித்திருந்த திருமாங்கல்யம் அவரது நூறாவது படமாக வந்தது. ஜெயலலிதா இப்போது கலைச்செல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்து இரண்டு வருடங்கள் கழிந்திருந்தன. மதுவிலக்கை ரத்து செய்யக்கூடாது என்று சொன்னதால் தான் கருணாநிதி என்னை கட்சியை விட்டு நீக்கினார் என்று அடிக்கடி பேசியிருந்த எம்ஜிஆருக்கு மதுவிலக்கு என்கிற முக்காடு ரொம்ப நாளைக்கு கை கொடுக்காது என்ற யதார்த்தம் புரிந்தது. மதுவிலக்கை பொறுத்தவரை எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் ஒரே கொள்கைதான் என்று கிண்டல் அடித்தது ஒரு துக்ளக் கட்டுரை. எழுதியவர் ஜெயலலிதா தான். ஐந்தாண்டு இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் ஜெயலலிதா. இடைப்பட்ட காலத்தில் ஏதேதோ நடந்திருந்தது. டாக்டர் பாபுவில் நடித்ததில் சோபன் பாபு பழக்கமாகி இருந்தார். சோபன் பாபுவை திருமணம் செய்து கொண்டு ஜெயலலிதா ஹைதராபாத்தில் செட்டில் ஆகிவிட்டதாக சில செய்திகள். சோபன் பாபுவுடன் நல்ல புரிந்துணர்வு இருப்பதாக வெளிப்படையாக ஜெயலலிதாவே ஒரு பத்திரிகை பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். ஆந்திரா அந்த கதா. ஆந்திராவின் கவர்ச்சிகரமான மனிதர் என்று அழைக்கப்பட்ட சோபன் பாபு எழுபதுகளின் தெலுங்கு சினிமாவில் முக்கியமான ஸ்டார். என்டிஆர், நாகேஸ்வர ராவ் படங்களில் இரண்டாவது ஹீரோவாக சினிமா வாழ்க்கையை ஆரம்பித்தவருக்கு ஒரு சில வருடங்களிலேயே முன்னணி ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. தெலுங்கு சினிமாவில் அதிகமாக விருதுகள் வாங்கிய பெருமை சோபன் பாபுவுக்கு உண்டு. ஜெயலலிதாவுடன் டாக்டர் பாபு உள்ளிட்ட சில தெலுங்கு படங்களில் நடித்திருக்கிறார்.
ஜெயலலிதா எழுத்தாளர் அவதாரம் எடுத்தார். முன்னாள் நடிகை தன்னுடைய சினிமா அனுபவத்தை தான் எழுதுவார் என்று எல்லோரும் நினைத்திருந்த நேரத்தில் ஜெயலலிதா எழுதியது நடப்பு அரசியல் பற்றி. துக்ளக்கில் ஜெயலலிதா எழுதிய கட்டுரைகளுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு. முதல் வாரத்தோடு தமிழ்நாட்டு அரசியலை தவிர்த்துவிட்டு மற்ற விஷயங்களை பற்றி எழுத ஆரம்பித்தார். இந்திய டாக்டர்களின் அலட்சியம், கர்ப்பிணிகளுக்கான இத்தாலிய சட்டம், ஜோசியத்தின் சாத்தியம் என எல்லாமே கனமான விஷயங்கள்.